கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை தேடுவோருக்கு குறைவு இல்லை. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலும் கூட அநேக பேர் வறுமையின் விளிம்பில் இருக்கின்றனர். ஆனால் இறைவனின் நொடி வரை நம்மை சுகபத்திரமாய் பாதுகாத்திருப்பது அவருடைய பெரிதான கிருபையே. சிங்கக்குட்டிகள் கூட உணவின்றி பட்டினி கிடக்க நேரிடலாம். ஆனால் ஆண்டவரை தேடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. வானத்து பறவைகளை போஷிக்கின்ற தேவன் வறுமையில் நம்மை விடுவாரோ? அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பவர். ஒவ்வொரு நாளும் எதை உண்போம், எதை குடிப்போம் என்று நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையானதை கொடுத்து நம்மை அற்புதமாய் பாதுகாப்பார். அவர் செய்யும் நன்மையை பார்க்கும்போது ஒரு நாள் கூட நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் அவர் நன்மைகளின் தேவன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இறைவனையே தேட வேண்டும். இன்பம் துன்பம் எது வந்தாலும் அவரை விட்டு விலகக்கூடாது. ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத தேவன் அவர். இறைவனை தேடும் நமக்கு பிரச்சனைகள் மலை போல் வந்தாலும் அதை பனி போல் மாற்றி நமக்கு நன்மையை தருவார். இறைவா, எந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை தேட வேண்டும். உம்மை விட்டு விலகாது இருக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.